Hi South FDFS viewers, 2017ஆம் ஆண்டு நடிகர் விஜய் சந்தித்த பிரச்சனைகள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது ஜல்லிக்கட்டு இஷ்யூ. பீட்டா அமைப்பை எதிர்த்து இளைஞர்கள் நடத்திய ஜல்லிக்கட்டு போராட்டத்தில் விஜய் கலந்துக்கிட்டாரு. அது மட்டும் இல்லாமல் பீட்டா அமைப்பை மறைமுகமாக எதிர்த்து ஒரு வீடியோ ஒன்றை தன்னுடைய ட்விட்டர் பக்கத்தில் வெளியிட்டிருந்தார். இதற்கு பலரும் ஆதரவு தெரிவிச்சிருந்தாலும் பீட்டா அமைப்பும் சில அரசியல் கட்சி தலைவர்களும் மறைமுகமாக விஜய்க்கு எதிர்ப்பு தெரிவித்தாங்க. Next farmer support issue. பிரபல தனியார் மீடியா ஒன்று நடத்திய விருது விழாவில் கலந்துகிட்ட விஜய், இந்தியா வல்லரசு நாடாக மாறுறது முக்கியமல்ல, இப்போதைக்கு கஷ்டப்படும் மக்களுக்கு ஒரு நல்லரசாக இருக்கணும் அப்படின்னு பேசினார். அது மட்டும் இல்லாமல் அந்த மேடையிலேயே விவசாயிகளுக்கு ஆதரவாகவும் மத்திய அரசை தாக்கியும் பேசினார். இதனால் மத்திய மற்றும் மாநில கட்சி தலைவர்கள் மறைமுகமாக விஜய்க்கு தங்களுடைய எதிர்ப்பை தெரிவித்தாங்க. Next Mersal title issue. Mersal படம் ரிலீஸ் ஆவதற்கு 10 நாள் முன்னாடி மெர்சல் ஐட்டேன் என்ற படத்தை தயாரித்த ராஜேந்திரன் என்பவர் மெர்சல் படத்துடைய டைட்டில் எனக்கு தான் சொந்தம் அப்படின்னு சொல்லி சென்னை ஹைகோர்ட்டில் கேஸ் ஒன்று போட்டிருந்தார். இதனால் மெர்சல் படத்துடைய டைட்டிலை மாற்றியே ஆகணும் என்கிற சூழ்நிலை ஒன்று உருவாச்சு. ஆனால் இந்த வழக்கை விசாரித்த நீதிபதி மெர்சல் டைட்டிலுக்கும் மெர்சல் ஐட்டேன் என்கிற டைட்டிலுக்கும் சம்பந்தமே இல்லை அப்படின்னு சொல்லி இந்த வழக்கை தள்ளுபடி பண்ணிட்டாரு. அடுத்து Mersal censor certificate issue. Animal welfare association Mersal படத்தில் சில காட்சிகளில் வர புறாக்கள் எல்லாமே உண்மையானது தான், அது விஎஃப்எக்ஸ் செய்யப்படலை அப்படின்னு சொல்லி சென்னை ஹைகோர்ட்டில் மெர்சல் படக்குழுவை எதிர்த்து கேஸ் ஒன்று போட்டிருந்தாங்க. ஆனால் மெர்சல் படக்குழு அந்த காட்சிகளில் யூஸ் பண்ணப்பட்டிருக்கிற புறாக்கள் எல்லாமே விஎஃப்எக்ஸ் செய்யப்பட்டது தான் அப்படின்னு ஆதாரப்பூர்வமாக நிரூபிச்சிட்டாங்க. இதுக்கப்புறமாகத்தான் சென்சார் போர்டு மெர்சல் படத்திற்கு தணிக்கை சான்றிதழே கொடுத்தாங்க. அடுத்து மெர்சல் ஜிஎஸ்டி இஸ்யூ. மெர்சல் படத்தின் கிளைமேக்ஸ் காட்சியில் விஜய் ஜிஎஸ்டி பற்றி பேசின வசனங்கள் எல்லாமே முற்றிலும் பொய் அப்படின்னு ஹெச் ராஜா மற்றும் தமிழிசை சவுந்தரராஜன் விஜய்க்கு எதிர்ப்பு தெரிவித்தாங்க. இந்த இஷ்யூ நாளடைவில் இந்திய அளவில் ஒரு மிகப்பெரிய இஷ்யூவாக கிரியேட் ஆயிடுச்சு. இதனால் மெர்சல் படத்தை தயாரித்த தேனாண்டாள் ஃபிலிம்ஸ் மெர்சல் படத்தின் கிளைமேக்ஸ் காட்சியில் விஜய் ஜிஎஸ்டி பற்றி பேசின வசனங்கள் எல்லாமே கதைக்காக எழுதப்பட்டது, அதை நிஜத்தோட ஒப்பிடாதீங்க அப்படின்னு நோட்டீஸ் ஒன்று வெளியிட்டிருந்தாங்க. Next Bairavaa loss issue. கடந்த பொங்கல் அன்று விஜய் நடிப்பில் வெளியான படம் பைரவா. இந்த படம் ஒரு மிகப்பெரிய தோல்வி படமாக அமைஞ்சது மட்டும் இல்லாமல் கடும் நஷ்டத்தை இந்த படத்தை வாங்கி வெளியிட்ட விநியோகஸ்தர்களுக்கு கொடுத்துச்சு. அதனால் நஷ்டமான பணத்தை திருப்பி கொடுத்தாதான் நாங்கள் கேரளாவில் மெர்சல் படத்தை திரையிடுவோம் அப்படின்னு மெர்சல் வெளியாவதற்கு முன்னாடியே விஜய்க்கு எதிராக சில விநியோகஸ்தர்கள் போராட்டம் நடத்தினாங்க. அதனால் விஜய் காம்பன்சேஷன் கொடுத்ததுக்கு அப்புறமா தான் மெர்சல் கேரளாவில் எந்தவித ஒரு பிரச்சனையும் இல்லாமல் சுமூத்தாக ரிலீஸ் ஆச்சு. இந்த நியூஸ் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக்ஸ் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற தமிழ் சினிமா நியூஸ்களை பற்றி அறிந்து கொள்வதற்கு எங்களது SOUTH FDFS சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.